சார், ராஜா ராமசாமின்றவர் கேட்டிருக்காரு. சார், Foreplay பண்ணும்பொழுது பெண் உறுப்பில் அதிக வழுவழுப்பு தன்மை இருக்குமா?
யூஸ்வலாக Foreplay நீங்கள் பண்ணீங்கன்னா பெண்களுக்கு அந்த எக்ஸைட்டேஷன், ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை ஏற்படுற மாதிரி பெண்களுக்கு என்ன ஏற்படும்? அந்த உயவு பொருள் பெண் உறுப்பில் சுரக்கிறது தான் ஸ்டேஜ் 1. ஆண்களுக்கு விரைப்புத்தன்மைக்கு ஈக்குவல் அது. அப்புறம் பெனிட்ரேஷன், ரெண்டு பேருக்கும் பெனிட்ரேஷன் இருக்கும். மூன்றாவது ஆணுக்கு உச்சகட்டம், பெண்ணுக்கும் அதே மாதிரி உச்சகட்டம் வரலாம். நான்காவது தளர்வு நிலை, எல்லாம் நார்மலுக்கு இப்போ வர்றது. அப்போது பெண்களுக்கு வந்து இந்த உயவு பொருள் சுரக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். அது ஆணுக்கு விரைப்புத்தன்மைக்கு ஈக்குவலான ஒரு செயல்பாடு. அப்படி ஒரு பெண்ணுக்கு வரலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா தூண்டணும். அப்படியும் வரல அப்படின்னா நீங்கள் உயவுப் பொருள் வெளியே வாங்கி பயன்படுத்தலாம். லியூபிக் ஜெல், இது மாதிரி நிறைய ஜெல் இருக்குது. ஒவ்வொரு காண்டம் கம்பெனியும் அந்த கம்பெனி பேர்லேயே ஜெல் தயார் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம்.
சார், சீதா தானு அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருப்பாங்க சார். சார், 1 point morphology இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆக முடியுமா?
1% morphology வந்து விந்தணுக்கள்ல 4% இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மார்ஃபாலஜி அப்படின்றது என்னென்னா, விந்து அணுக்கள் எடுத்துக்கிட்டால் அவனுடைய தலையில் வந்து தொப்பி இருக்கணும், கேப். அவனுடைய தலை நார்மலாக இருக்கணும், கழுத்து வந்து உடையாமல் இருக்கணும், வால் நார்மலாக இருக்கணும். அப்சல்யூட் நார்மல் ஸ்பெர்ம்ஸ் வந்து 4% இருக்கணும். ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா கருத்தரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா 1% கூட போதுமானது தான். இது வந்து முன்னாலெல்லாம் 30% இருந்தது. குருகர் ஸ்ட்ரிக்ட் கிரைட்டீரியான்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 4% இது ஒரு ஸ்ட்ரிக்ட் கிரைட்டீரியா, அதனால 4% இருக்குது. ஆனாலும் கருத்தரிக்க முடியும்.
சார், MK அப்படின்ற ஒரு ஐடியில் வந்து சார். சார், எனக்கு நார்மலாகவே ஆண்குறி ரொம்ப வலியாக இருக்குது. இது 7 மாசமாக இருக்குது. 2 டாக்டர் பார்த்துட்டாராம். யூரின் டெஸ்ட், சிடி ஸ்கேன்லாம் எடுத்தாங்களா, அதுக்கு தீர்வே இல்லை, திரும்பி அதே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது.
ஆணுறுப்பு அதில் வலி வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப அரிதானது. ஒன்று உங்களுக்கு அப்படி கண்டிப்பாக இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது தொட்டு பார்க்கும்போது சின்ன கட்டி எதுவும் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் பைரோனி டிசீஸ். இரண்டாவது ஆணுறுப்பில் வலி வர்றதுக்கு சில நோய்கள் காரணமாக இருக்கும். ஆணுறுப்புக்குள்ளே அந்த யூரின் வர்ற பாதையில் கோனோகாக்கஸ் யூரித்ரைட்டிஸ், கிளாமைடியா போன்ற நோய் தொற்றுக்கள். அடுத்து வந்து சில நேரம் சிறுநீர் பையில் வர்ற பிரச்சனைகள், அதில் கிருமி தொற்று இருந்தாலும் இந்த மாதிரி வரலாம். முன்தோல் ரொம்ப டைட்டாக இருந்தால் ஆணுறுப்பில் வரலாம். ஆணுறுப்பு உடைந்து இருந்தாலும் வரலாம். எப்பயாவது ஃப்ராக்சர் ஆஃப் பீனிஸ்னு ஒன்று வரும், உடையும், ஆணுறுப்பு உடையும். இந்த மாதிரி சில காரணங்கள் இருக்குது. உங்களுக்கு ஒரு பாலியல் மருத்துவரை பாருங்கள். பொதுவாக பெரும்பாலும் இது சரியாயிடும். சரி ஆகலை அப்படின்னா ஒரு சில வேறு புதிய டெஸ்ட்டுகள் பண்ணி பார்க்கணும். பைரோனி டிசீஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சின்னதாக ஆரம்ப கட்டத்தில் பெரிதாக ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி கண்டிஷனில் வலி அதிகமாக இருக்கலாம். அந்த பைரோனி இருக்கான்னு முதல்ல ரூல் அவுட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப காமன். வெளியே நீங்கள் செக்ஸ் பல பேரோட பண்ணுறதா இருந்தால் கோனோகாக்கஸ் யூரித்ரைட்டிஸ் போன்ற நோய்கள் இருக்கான்னு பார்க்கணும்.